எல்லா சொந்தங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவை மேஸ்திரி. கணபதி சைட் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கிறேன். இது வந்து சும்மா ஒரு ஃபார்முலா தான் போட்டிருக்கிறேன். பாருங்கள், இது லைட் செட்டிங் எப்படி பண்ணியிருக்கு போட்டிருக்கிறேன். பாசிட்டிவ் அந்த குடிச்சிருக்கிற வீடியோ வரும். வீடு வந்து வேறு மாதிரி பண்ணிகிட்ருக்குறோம். அதை லைட்லாம் பார்த்துருக்கு பாருங்கள். வேலை வந்து ஒவ்வொன்றும் செதுக்கி செஞ்சுருக்கிறோம். யார் இந்த வீடியோ பார்த்தா லைக் ஷேர் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்துட்டுருக்குறோம். இது வந்து ஸ்டெப் லைட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது ரேட்டு ஜாஸ்தி. இது பார்த்து அந்த லைட்டு மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 5000 ரூபாய்க்கு வருது. நீங்கள் கஸ்டமர் வாங்கினா எப்படி 7000 8000 சொல்லுவாங்க. நம்மனால கொஞ்சம் 5 ரூபா 6 ரூபா கம்மி பண்ணியிருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிஷன் வந்து அவ்வளோ சீக்கிரம் பண்ணுற மாதிரி இருந்தால் இதில் வேலை ஜாஸ்தி. இது வந்து 10 மீட்ரு தான் வரும், 30 அடி தான் வரும். அதுக்குள்ளேயே போன ஸ்பீட் லைட் மாதிரி செட் பண்ணோம். இது ஏகப்பட்ட வேலை இருக்குது. இது எல்லாமே யாருமே பண்ண முடியாது. இது துல்லியம் கரெக்டாக பண்ணணும். இல்லாட்டி ஸ்டார்டிங் தப்பாக வச்சு விட்டாங்கன்னா ஷார்ட் ஆயிரும். ஜாயிண்ட்டும் அதே மாதிரி தான் பக்காவாக செய்யணும். இது வேலை வந்து இந்த வேலை செய்யும் போது எலக்ட்ரிஷனை கரெக்டாக செய்ய சொல்லுங்கள். சரி, அடுத்த வீடியோ பார்ப்போம். மிக பிரம்மாண்டமாக பண்ணிகிட்ருக்குறோம் பாருங்கள். இது வந்து சும்மா ஃபார்மாலிட்டி தான் போட்டிருக்கிறேன். இனி ஹாலில் ஏகப்பட்ட வேலை இருக்குது. இனி வெளியே காம்பவுண்டு வேலை இருக்குது. வீடு தரமாக இருக்கும். குறைஞ்ச விலையில் கோயம்புத்தூர் சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ண யார் இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். என் நம்பர் இருக்குது.